ஆமென். நல்லவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாடின இந்த பாடலை போல ராஜா அப்பா எங்கள் பலிபீடம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அது ஆண்டவரை பற்றி எரியட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இரவு முழுவதும் ராஜா விடியற் காலம் மட்டும் அப்பா எங்கள் பலிபீடத்தின் அக்கினி ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்பாக எரியட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை இந்த பலிபீடத்தின் அக்கினி ஆண்டவரே அமைந்திருக்குமானால் என் தெய்வ ஆண்டவரே உம்முடைய சுவாச காற்று ஆண்டவரே படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க சுவாச காற்று நீங்க ஊதும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க ஜீவ காற்று சுவாச காற்று பட்டா போதும், இந்த பலிபீடத்தின் அக்கினி எல்லாம் திரும்ப பற்றி பிடிக்கட்டும் அப்பா. எங்க பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க பிள்ளைகளை மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நீங்க பெரியவர் அப்பா. எங்கனால முடியும், எங்கனால சாதிக்க முடியும், எங்கனால வாழ முடியும்னு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எங்களிலும் பலத்தவராயிருந்து எங்களை மேற்கொள்ளுகிறவர். எங்க பலமோ எங்க பராக்கிரமோ அல்ல ராஜா, எல்லாம் உம்முடைய ஆவியினாலே ஆகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு நீங்க பாரத்தை கொடுத்து ஜெபிக்க வைத்த ஒவ்வொரு கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஜெபித்தோன்னு சொல்வதற்கு ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நீங்க தான் ராஜா. எல்லா மகிமைக்கும் எல்லா கனத்துக்கும் அப்பா எல்லா புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரர் நீங்க தான் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நற்கிரியில செய்வதில் நாங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அந்த ஸ்திரீ விலையேற பெற்ற அந்த நலனும் தைலத்தை உம்முடைய சமூகத்தில் அந்த சிரசின் மேலே ஊற்றுறது போல ஒவ்வொரு நாளும் எங்கள் கண்ணீரை ராஜா உம்முடைய பாதப்படியில் ராஜா எங்களுக்கு ஊற்ற நீங்கள் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கணும் அப்பா. நெகேமியா போல ஒரு பாரமுள்ள மனுஷனாக எங்கள் ஜனங்களுக்காக ஜெபிக்க அந்த உத்தரவாதத்தை எங்களுக்கு நீங்கள் தாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாங்களும் ஒரு நிருபமாய் வாழ எங்களுக்கு நீங்கள் கிருபை தாங்க. நிருபங்களை வாசிச்சு ஆண்டவரே நாங்கள் நிருபமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த எல்லா ஜெப குறிப்புகளையும் நீங்கள் கேட்டதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.